ஹலோ, ஆமாம்மா. எப்போ வரீங்க? நாளைக்கா? ஆ, சரி சரி. ஆ, வாங்க வாங்க. ஆ, வீட்டில் தான் இருக்கார், வாங்க. சரி.
டேய், யாரா வர்றது?
அவர் தான் மாமா, கும்பகோணத்துலேருந்து.
அடா பாவி, அவனாடா வரான்?
ஆமா. என்ன?
அடா பாவி, அவன் என்னடா வரான்?
டேய் அப்பா, என்னடா பண்ற? டேய், என்ன பண்ணுகிற நீ?
டேய், போன வாரம் அவன் வீட்டுல இருந்தானே திருடி வந்து வச்சேன்.
அட பாவி, டேய்.
டேய், யாரா அது?
உன் ஃப்ரெண்டு மோகன்.
அந்த நாய் இப்ப ஏன்டா வந்துச்சு? இது என்னடா எனக்கு வந்த சோதனை? இது என்னடா இன்னைக்கு நான் திருடின்னு வந்த பொருளுக்கு சொந்தக்காரங்கன்னா ஒருத்தன் விட்டு ஒருத்தன் வந்துனே இருக்கிறானுங்க. இது ஒழிக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் போலயே.
டேய் தகப்பா, நீ எதுவுமே காசு கொடுத்தே வாங்கலையா நீ? ஆ? இதான் வேலையா உனக்கு?
நான் என்ன பண்றது மைசான்? காசு கொடுத்து வாங்கினா என்கிட்ட காசு இல்லை. காசு வேணும்னா வேலைக்கு போகணுமா? வேலைக்கு போய் பழக்கமே இல்லை எனக்கு சின்ன வயசுல இருந்து. நான் என்ன பண்றது மைசான்? இப்ப யாரா அது போன்ல?
வெங்கடேஷ்பா.
ஓ, அவனா? அவன் ஏன்டா இப்ப இந்த நேரத்துல வரான்? ஃபர்ஸ்ட் அந்த டிவி வச்சு ஒளிக்கு வைடா.
ஆமாப்பா. சரி, சரி, சரி.
ஹலோ.